பாருங்க, மஞ்சள் கால் எடுத்துக்காட்ட வந்துக்கிறாங்க. ஆளுக்கு பத்து பத்து கால் குடிச்சு வெட்டி கட்டியாச்சு. காலையிலேயே மழை தூருது, தளவுக்கு தளவு. பாருங்க, இது வந்து என்னோடய பத்து கால். கொத்துக்கார அந்த சைடு பிடிக்கிறாரு. பெருமாள்னா மேசுக்காரமும் எல்லாமே கொத்துறாங்க. பாருங்க, அஞ்சு அஞ்சு கால் பிடிச்சி அடுத்தது பத்து கால் முடிச்சுட்டு பாதி ஒன்றா வெட்டிட்டேன். பாருங்க, வெட்டிகிட்டே இருக்கிறாங்க பாருங்க, நிற்காத வெட்டுறங்க. மணல் மணல் தாப்பு காட்டுன்றதுனால வெட்டி காட்டுறதுக்கு நல்லாயிருக்கு, மழையை பெஞ்சாலும். ஆளுக்கு பதினேழு பதினாலு கால் கொடுத்துட்டு கிட்ட கால் வந்து எடுத்து காட்டுறாங்க. அதுதான் கடைசி. அங்கேருந்து தலைவலேருந்து வந்துட்டேன். ஆமாம், நான் இப்படியே போகிறேன். மஞ்சள் வந்து சென்டராக இருக்கிற மாதிரி எடுத்து காட்டணும். மஞ்சள் வந்து ஓரம் அணைச்ச மாதிரி நடுவாங்க. எடுத்து காட்டுறது வந்து மஞ்சள் வந்து சென்டராக மாதிரி எடுத்துக்கணும். இந்த சைடு பாதி கரையை வெட்டி இந்த சைடு அணைக்கணும்.
ஏ வாரங்காலிலேருந்து போங்க.
ஏய் மீசு, இந்த மண் எடுத்து அதில் விழுவாதா?
எந்த மண் எடுத்தாலும் அதில் தான் விழுவும்.
அந்தானே ஜம்பர் வைக்கணும்டா.
அவ்வளோதான், மொத்த வயலும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஆளுக்கு பதினேழு பதினெட்டு கால் வந்துருச்சு. நல்லா மணல் தாப்பு காடுன்றதுனால சரு சரு சருன்னு நிற்காது இழுத்து மொத்த வயலுமே முடிச்சாச்சு. அதுக்கு மேலே ரொம்ப மேடுன்றதுனால கல்லக்கா போட்டுக்கிறாரு. பாருங்க, சித்தப்பனது வந்து அன்றைக்கி வந்து பாரு பிடிச்சுங்க, இன்றைக்கி வந்து வெட்டி காட்டுக்கணுங்க. நரம்பு காடுன்றதுனால ஈரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும் எடுத்து காட்டுறது.
ம்
ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கால் பிடிச்சி வெட்டி காட்டுறேங்க. தலை வரை மட்டுமே இருக்குது. ஏழு பேர் வந்துக்கிறேங்க. குத்தகைக்கே பேசிட்டுங்க. அது விட்டுனா அதை லைட்டாக அதெல்லாம் கோழிங்க கூட அது கிளச்சிட்டே தான் இருக்கும்.
தென்னை மரத்து மரம் போட்டுருங்க.
பாருங்க, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கால் பிடிச்சிட்டு பதினஞ்சு கால் இருபது கால் பக்கம் கொத்திட்டுங்க. அந்த சைடு தலை விழுந்து இந்த அடுத்த அஞ்சு கால் நான் பிடிச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. இன்னும் இவ்வளோ தான் இருக்குது காடு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அங்கேருந்து தலை வந்து வந்துட்டு இருக்காங்க.
சரியா இருக்குடா.
எங்கள் ஏரியா சைடு மஞ்சள் வந்து ஓரமாக ஓட்டிட்டு சைடில் வந்து மண் எடுத்து கட்டுறது. இந்த கரையில் இருக்கிற பாதி மண் எடுத்து இன்னொரு கரைக்கு கட்டுவாங்க. மஞ்சள் வந்து சென்டராக மாதிரி அந்த தலை வந்து வெட்டி கட்டிட்டு வந்தாச்சு.
சம்பாதிக்கிறது இதில் வேறு தனியாக சம்பாதிச்சிடுறீங்க. நான்
பாருங்க,
நானும் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாய்க்கால் நான் தான் அதிகமாக வெட்டியிருக்கிறேன்.
மற்ற வயலுமே முடிச்சாச்சு.
அப்படிலாம் கணக்கு பார்க்குறியா?
பாருங்க, விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்க, தலை விழுந்து போட்டு வந்துட்டேங்க. பயங்கரமான வெயில் அடிக்குது.
பாருங்க, கரை எல்லாமே எடுத்து கட்டியாச்சு. பாருங்க, இவர் தான் ஓனர். என் கூடயே கரையும் வெட்டி வெட்டி கட்டினார். கரை தடமாக கட்டுன்னு அவரே வெட்டி வெட்டி கட்டினார். அவ்வளோதான், மொத்த வயலுமே முடிச்சிட்டுங்க. பாருங்க, இவர் தான் காடு. மொத்த வயலுமே குத்தகை பேசிட்டுங்க எங்கள் சித்தப்பாவே. பாருங்க, கரை கரை எல்லாமே வாய்க்கா கரையெல்லாம் எல்லாமே சுரண்டி கட்டிட்டு கிளம்பிட்டோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வெட்டி காட்டின மாதிரி இங்கேருந்து தளவுக்கு போயிட்டு அவ்வளோதான் கிளம்பிட்டோம். நிற்காத வெட்டி கட்டணும். அப்போ தான் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு காடாக முடிக்க முடியும். எல்லாம் மழை விட்டவொடனே எல்லாம் ஒட்டுக்காக காஞ்சிருச்சு. அதனால் ஒட்டுக்காக எடுத்து கட்டணுன்றாங்க. நிற்காத நாங்களும் வெட்டி கட்டுறோங்க. அப்பயுமே முடியல, ஏகப்பட்ட உழப்பு.